வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடல் காற்றை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் அச்சுறுத்தும் காற்று ஏதும் இல்லை. ஆனால் எடை குறைந்த படகுக்கு சவால் கொடுக்கக்கூடிய காற்று தினசரி மாலை பின் மாலையில் ஒரு ஐந்து மணிக்கு மேலே தொடங்குது. அது முன்னிரவிலே நள்ளிரவு வரைக்கும் தெற்கு திசையிலிருந்து வடக்கு வட மேற்கு திசை நோக்கி தமிழ்நாட்டின் ஊடாக பயணிப்பதற்கு கடற்கரையோரமாக உள்ளே நுழைகிறது. இந்த காற்று மட்டும்தான் அச்சுறுத்தல். இது தொடர்ந்து எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும்தாங்க அச்சுறுத்தல், பெரிய படகு அச்சுறுத்தல் இல்லை. இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு நாள் மட்டும் பெரிய படகு அச்சுறுத்தல் இருக்குன்னு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் நேற்றைக்கு சொல்லியிருந்ததை நம்ம பார்த்துருக்கோம். அந்த தேதியில் கூட பெரிய அச்சுறுத்தல் எதுவும் இல்லை. ஆனால் காற்று கடற்கரையோரம் கடல்ல இருந்து, அதாவது தெற்கிலிருந்து வடக்கு வட மேற்கு திசை நோக்கி பயணிக்கும். தினசரி இரவு முன்னிரவு நேரத்தில் இருக்கும். இது எடை குறைந்த படகு மட்டும் அச்சுறுத்தல். இது எப்போதுமே சித்திரையில் வைகாசியில் வீசக்கூடிய காற்று தான். வட இந்திய நிலப்பகுதியில் எந்த குறைந்த அழுத்தமும் இல்லாத காரணத்தினால வலுவாக ஈர்க்கப்படவில்லை. எல்லாமே உயரழுத்த காற்று தான் உள்ளே நுழையுது. உயரழுத்த காற்று உள்ளே நுழைவதன் காரணமாக, அதாவது இதுவும் உயரழுத்த காற்று தான், உள்ளே நுழையும் பொழுது வெப்பத்தை லேசாக்கி மேலிருந்து உள்ளே போகுது. உள்ளே ஏற்பட்டக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு போகுது. எல்லாமே உயரழுத்த காற்று தான். ஆனால் இரவு நேரத்தில் குளிர்ந்த காற்றாக போய்விடும். ஆக கரையோரத்தில் தரையேறும் காற்று எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தும் காற்றாக இருக்கும். அவ்வளோதான், அச்சப்பட வேண்டாம். தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. அது சித்திரை இறுதி வரைக்கும், ஏ ஜூன் மாதம் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இருக்கும். முப்பத்தி ஓராம் தேதி மே முப்பத்தொன்று வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறமும் அதே காற்று தான் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி மதியம் வந்துவிட்டால் மழை வந்துடும். ரெண்டு மணிக்கெல்லாம் ஆங்காங்கே இடிமழை தொடங்கிடும். நாலு மணி ஐந்து மணிக்கெல்லாம் கொஞ்சம் பரவலாகவே இடிமழை பொழிவு இருக்குது. குறிப்பாக தெற்கு இலங்கையில் கண்டிப்பாக மழை இருக்கும். கொஞ்சம் வடக்கே திருகோணமலை வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் தெற்கு இலங்கையில் கண்டிப்பாக உண்டு. தினசரி மதியம் வந்துவிட்டால் மழை உண்டு. நாளை கனமழை இருக்குது. நாளை மதியம் அம்பாறை ஹம்பந்தோட்டா இடைப்பட்ட பகுதி, கண்டி அம்பாறை ஹம்பந்தோட்டா இடைப்பட்ட அந்த தென் கிழக்கு பகுதியில் கனமழை இருக்குது தெரியுது. நாளை திங்கட்கிழமை இருபத்தி ஓராம் தேதி. நாளை இந்த வடக்கு மாகாணம் தவிர பிற பகுதி எல்லாமே ஆங்காங்கே மழை இருக்கும். வெப்பச்சலன இடிமழை, அதாவது தென் தெற்கு தென் மேற்கில் இருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்று இலங்கையில் ஏறும் பொழுது இரவு பகல் ஏறிட்டே இருக்கும். பொழுது விடிந்ததும் வெப்பத்தால் அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் லேசாகி மேலெழுந்து உள்ளே மேலடுக்கில் போகும்போது மரங்கள் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்துது. இலங்கைக்கும் அதே தான். தமிழ்நாட்டிற்கு மேற்கிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் தடுக்குது. இலங்கைக்கு தென்மா தென்னில் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மரங்கள் மலைகள் தடுக்குது. அதாவது அதாவது இலங்கையோட கண்டி கண்டிக்கு தெற்கே இருக்கக்கூடிய மழை பகு மலைப்பகுதியில் மழை ஏற்படுத்துது. தினசரி மழை இருக்குங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி கனமழை இருக்குது, இடிமழை. இருபத்தி ரெண்டாம் தேதி வடக்கு மாகாணக்கே மழை தெரியுதுங்க. வடக்குன்னா யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை இல்லை, கிழக்கு மாகாணம் திரிகோணமலை, மண் தலைமன்னாருக்கும் திரிகோணமலைக்கு இடைப்பட்ட உள் பகுதிகள் நாளை இருபத்தி ரெண்டாம் தேதி மழை இருக்குது, கனமழை இடிமழை. ஆக மழைப்பொழிவு இலங்கைக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும் போல தெரியுது இந்த கோடையில். அதாவது வெப்பச்சலன இடிமழை பொழிவு. மதியம் வந்து விட்டால் மழைங்க. இலங்கைக்கு சிறப்பாக இருக்குது வானிலை. ஆனால் வெயில் வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதல் போல் தெரியும். ஆனால் வழக்கத்தை விட கூடுதல் கிடையாது. நாம் வந்து இரவு பகல் எந்த நேரமும் இந்த காற்றை ஒன்று சுவாசித்து கொண்டிருக்கோம். காற்று, அந்த குளிர்காற்று பகல் நேரத்தில் வெப்பமடைஞ்சு மேலெழுந்து வருது. அதே காற்று இரவு நேரத்தில் குளிராக வருது. இந்த இரவில் குளிரை அனுபவிக்கிற நாம கொஞ்சம் இதமான வெப்பநிலை அதிகம் அனுபவிக்கும் பொழுது, பொழுது விடிந்ததும் வெயில் வரும் பொழுது கொஞ்சம் அதிகமாக தெரியுது. வெயில் உயர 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 ரொம்ப அதிகமாக தெரியுது. பழகி போன உடல் வெப்பம் தாங்குவதில்லை. இதுதான் இந்த இயல்பு நிலைக்கு கொஞ்சம் மாறாக இருக்குது, கொஞ்சம் வேறு எதுவும் இல்லை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும். மதியம் வந்து விட்டால் மழை வந்துடும். எல்லா நாளும் மழை இருக்குது. வரக்கூடிய இருபத்தாறு இருபத்தேழுலாம் கனமழையே இருக்குது. இடி மழை தான், வெப்பச்சலன மழை தான், கனமழையே இருக்குது இருபத்தாறு இருபத்தேழுலாம். படிப்படியாக படிப்படியாக பரப்பளையும் அதிகரிக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டுலேருந்து இன்னும் கொஞ்சம் பரப்பில் அதிகரிக்கும் பொழுது காங்கேசன் துறை, அதாவது வடக்கே வடக்கு கிழக்கு மாகாணங்கள், யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு போன்ற பகுதிகளுக்கும் வரக்கூடிய மாத இறுதி நாட்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். மே மாதம் முதல் வாரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு காற்று மற்றும் உயரழுத்த காற்று சந்திப்பின் காரணமாக கண்டிப்பாக இந்த மாதம் படிப்படியாக மதியத்தில் பெய்யக்கூடிய மழையோட அளவு பரப்பில் கூடும். தினசரி இருக்கும் மதிய மழை, மதிய மாலையில் மதிய மாலை மழை இருக்கும். தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் அது பரப்பில் கூடும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கொடுக்கும். மே முதல் வாரத்தில் கண்டிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். அப்புறம் மே இரண்டாவது மூன்றாவது நான்காவது வாரத்தில் நிகழ்வு மழைப்பொழிவு தர வாய்ப்பு இருக்குது.
அது நிகழ்வோட வழித்தடம் ஆய்வில் இருக்கிறது. இருந்தாலும் இலங்கைக்கும் மழைப்பொழிவை தரும் கண்டிப்பாக. அடுத்தபடியாக இந்த ஆண்டு மே மாத இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதியே தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது இலங்கைக்கு. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் முப்பதாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி கேரளாவுக்கு தொடங்கிடும். தென்மேற்கு பருவமழை காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இப்போவே உங்களுடைய யூகத்துக்கு விடுற பாருங்க. உயரழுத்தம் இருக்கிறதுனால கடல் வெப்பம் உயருது, கடல் நீரோட்டம் வலுப்பெறுது. அப்போ என்ன கேட்கவா வேணும்? கடல் வெப்பம் உயர்ந்தாலே நிகழ்வு உருவாக்கம் இருந்து கொண்டே இருக்கும், மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கும், நிகழ்வு உள்ளே போயிட்டே இருக்கும், காற்று குவிதல் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும், காற்று சுழற்சிகள் இலங்கை அருகே ஏற்படும். தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று அதாவது காற்று சுழற்சி ஏற்பட்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் வெறும் காற்று மட்டும் கடந்த பல ஆண்டுகள் இருந்திருக்கிறது இலங்கைக்கு. இந்த ஆண்டு மழையும் இருக்கும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் இலங்கைக்கு. ஆகவே கண்டிப்பாக இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை இலங்கைக்கு சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது என்பதில் மாற்றமில்லை, குழப்பிக்கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக சராசரி கூடுதல் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு ஜூன் ஜூலையிலேயே தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதலாக பொழியும் கண்டிப்பாக. ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருந்தாலும் செப்டம்பர் அக்டோபர் சராசரி கூடுதல் மழை. தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே காற்று சுழற்சிகள் மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கு இலங்கைக்கு மழைப்பொழிவை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை நிறைவடைபடுது. செப்டம்பர் அக்டோபரில் உச்சபட்ச மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு வடகிழக்கு பருவமழை மிகச் சராசரிக்கு அதிகம். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை இலங்கைக்கு பாதிக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பருவமழை என்பது இப்பொழுது அனலை கொடுத்தாலும் உங்களுக்கு சந்தேகத்தை கொடுத்தாலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இலங்கையில் எப்படி மழை பெஞ்சது, நேற்றைக்கு எப்படி மழை பெய்தது? அப்போ ஒரு நேரம் வெயில் அடித்தாலும் ஒரு நேரம் மழை பெய்கிறது. மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும். மழை சராசரிக்கு கூடுதல், வெயில் சராசரி என்ற அளவில் இருக்கும். மழைப்பொழிவு இருக்கிறது. நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை ஆய்வருடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.